வணக்கம் மக்களை, இப்போ இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளும் வீடியோ போட ரொம்ப நாள் ஆயிருச்சு. நான் கன்சீவாக இருக்கிறதுனால என்னால் ரெகுலராக வீடியோ போட முடியல. சரி, இப்போ நார்மலாக ஓகேவா இருக்கிறதுனால சரி வீடியோ போடலாமே அப்படின்ட்டு நான் வீடியோ போடுறேன். இதில் சின்ன சின்ன டிப்ஸ் தான். இது வந்து முப்பது இன்ச்சு ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டு. நான் வந்து ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் வந்து எல்லாருடைய ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டையும் இந்த மாதிரி நான் நோட்டில் வந்து எல்லாருடைய மெஷர்மெண்ட்டையும் எப்படின்னா எழுதி வச்சிருவேன். அதுக்கப்புறமேட்டு அவங்க கிட்ட ப்ளவுஸ் வந்து வாங்குறது கிடையாது. அவங்க ஏதாவது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி திரும்ப ரிப்பீட்டடாக அந்த அளவில் ஏதாவது முன்ன பின்ன மாற்றங்கள் இருந்தால் மட்டும் நான் வந்து மாற்றிப்பேன். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடியே அட்டவணையில் என்ன பண்ணியிருக்கோம்னா, முப்பது இன்ச்சு ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டுக்கு ஷோல்டர் எவ்வளோ எடுப்போம், ஆம்கோல் இறக்கம் எவ்வளோ எடுப்போம் அப்படின்ட்டு நம்ம தெளிவாக போட்டிருப்போம். இதில் சின்னதாக ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தான். கையோட சுற்றளவை பொறுத்து ஆம்கோல் இறக்கம் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதையே நம்ம பார்க்க போகிறோம். சின்ன விஷயம் தான் நம்ம இப்போ இதெல்லாம் மாற்ற போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இந்த முப்பது இன்ச்சு ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டை நம்ம எப்போவுமே மார்க் பண்ணுற மாதிரி தான் நம்ம இப்போ மார்க் பண்ண போகிறோம். அவங்களோட முப்பது ஆம்கோல் சுற்றளவு முப்பது இன்ச்சு இருக்குது. அதே இது அவங்களுடைய கையோட சுற்றளவு பார்த்தா ரொம்பவே கம்மி, பத்தே கால் இன்ச்சு தான் இருக்குது. அவங்களுடைய பாடிக்கும் அவங்களுடைய கையோட சுற்றளவுக்கும் ரொம்பவே வித்தியாசம். இப்போ அவங்களுடைய ஆம்கோல் சுற்றளவுக்கு கணக்கு பண்ணி நான் ஷோல்டரும் ஆம்கோல் இறக்கமும் சேம் அதே மாதிரி அஞ்சு இன்ச்சு கணக்கு பண்ணி நான் வச்சேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து லைட்டாக குழி அடிக்குது. நான் இது வந்து இவங்க வந்து எனக்கு வந்து ரெகுலர் கஸ்டமர் தான். ரெண்டு மூணு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமேட்டு திரும்ப ரிப்பீட்டடாக அவங்களுக்கு வந்து இந்த அளவை நம்ம மாற்றி பார்க்கலாமே அப்படின்ட்டு நான் மாற்றி பார்த்தேன். அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது, ஃபிட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் எப்பவும் போல் ப்ளவுஸ் மார்க் பண்ணுற இடத்த நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதுமாதிரி அவங்களுடைய இடுப்பு சுற்றளவு இருபத்தெட்டு இன்ச்சு. அதில் பாதி எடுத்து ஒரு இன்ச்சு ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு இன்ச்சு ப்ளஸ் பண்ணி அதில் பாதி எடுத்து ஏழரை இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு, ஆஃப் இன்ச்சு பேக்கில் அவங்க டாட் வேணும் அப்படின்னாங்க. அதனால பேக்கில் டாட் பிடிக்கிறதுக்காக ஆஃப் இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். அதே மாதிரி இப்போ முப்பது இன்ச்சு ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம ஷோல்டருடைய அளவு அஞ்சு இன்ச்சு எடுப்போம். அதே மாதிரி ஆண்களுடைய இறக்கமும் அஞ்சு இன்ச்சு வைக்கணும். ஆனால் இவங்களுக்கு வந்து நான் ஆஃப் இன்ச்சு கம்மி பண்ணி நான் நாலரை இன்ச்சு எடுக்கிறேன். அவங்களுக்கு கரெக்டாக ஃபிட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு தான் இந்த மாற்றத்தை வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். எல்லாருக்குமே இதே மாதிரி தான். எல்லாருக்கும் அதுல இருக்கக்கூடிய அட்டவணையில இருக்கக்கூடிய அளவு தான் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து இப்போ கைக்கேற்ற உடம்பு இருக்காது, அதே மாதிரி உடம்புக்கு ஏற்ற கை இல்லைங்கிற பட்சத்துல நம்ம ஒரு பிளவுஸ் ஸ்டிச் பண்ணாலே அதுல வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து தெரிஞ்சிரும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி இந்த ஆம்கோல் இறக்கத்தை மட்டும் நம்ம அதிகப்படுத்துறதோ இல்ல கம்மியாக்குறதோ அப்படிங்கிற வேலையை வந்து நம்ம பாத்துக்கணும். இந்த இடம் வந்து நம்ம கரெக்டா இதுல எவ்வளவு வைக்கணுங்கிறது நமக்கு கரெக்டா தெரிஞ்சுது அப்படின்னா இந்த இடம் வந்து நமக்கு லூஸ் கொடுக்காது, ஃபிட்டா இருக்கும். அதே மாதிரி ஷோல்டர் வந்து கீழே இறங்கி லூஸா இருக்காது.